அகிலமெங்கும் நிறைந்து காணப்படும் நமது கன்னிராசி தமிழ் நண்பர்களுக்கு இனிய காலை வணக்கம். நலமாக உள்ளீர்களா நண்பர்களே? இங்கு நமது kanni today rasi palan channel மூலமாக நமது கன்னிராசி அன்பர்களின் கோச்சார நிலை, தொழில் நிலை, கல்வி மற்றும் வேலைவாய்ப்பு நிலை, காதல் மற்றும் திருமண நிலை, மூத்த குடிமக்கள் நிலை போன்றவற்றை கண்டு வருகிறோம். நமது சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை அழுத்தி சப்போர்ட் செய்யுங்கள். உங்கள் நண்பர்களுக்கும் இதை பிடித்திருந்தால் ஷேர் செய்யுங்கள். உங்கள் கருத்துக்களை கமெண்ட் செய்யுங்கள். வாருங்கள், இன்றைய ராசி பலனுக்கு செல்வோம். இன்றைய தினம் பதினொன்று பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று வியாழக்கிழமை. தமிழ் வருடத்தில் இது பிலவ வருடம் ஐப்பசி மாதம் இருபத்தி ஐந்தாம் நாள். சூரிய உதயம் காலை ஆறு மணி பதினோரு நிமிடம். நல்ல நேரம் காலை பத்து மணி நாற்பத்தைந்து நிமிடம் முதல் பதினோரு மணி நாற்பத்தைந்து நிமிடம் வரை. பிற்பகல் பன்னிரெண்டு மணி பதினைந்து நிமிடம் முதல் ஒரு மணி பதினைந்து நிமிடம் வரை. கௌரி நல்ல நேரம் கௌரி நல்ல நேரம் மாலை மட்டுமே உள்ளது. மாலை ஆறு மணி முப்பது நிமிடம் முதல் ஏழு மணி முப்பது நிமிடம் வரை. ராகு காலம் பிற்பகல் ஒரு மணி முப்பது நிமிடம் முதல் மூன்று மணி வரை. குளிகை காலம் காலை ஒன்பது மணி முதல் பத்து மணி முப்பது நிமிடம் வரை. யமகண்டம் காலை ஆறு மணி முதல் ஏழு மணி முப்பது நிமிடம் வரை. திதி இன்று பிற்பகல் பன்னிரண்டு மணி நாற்பத்தி மூன்று நிமிடம் வரை சப்தமி, பின்பு அஷ்டமி. நட்சத்திரம் இன்று இரவு எட்டு மணி ஐம்பத்தி ஆறு நிமிடம் வரை திருவோணம், பின்பு அவிட்டம். சந்திராஷ்டமம் திருவாதிரை மற்றும் புனர்பூசம் நட்சத்திரங்கள். சூலம் தெற்கு, பரிகாரம் தைலம். இன்றைய கிரக நிலவரம்: ரிஷபத்தில் ராகு, துலாமில் சூரியன் செவ்வாய் மற்றும் புதன், விருச்சிகத்தில் கேது, தனுசில் சுக்கிரன், மகரத்தில் சனி குரு மற்றும் சந்திரன். நமது கன்னிராசிக்கான இன்றைய ராசி பலன்களை நாம பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது வீடியோவை நீங்க ஸ்கிப் பண்ணாம முழுமையா பாருங்க. நமது கன்னிராசிக்கான முக்கியமான விஷயத்தை நான் வீடியோட இடையில சொல்ல போறேன். இன்றைய தினம் ராசிக்கு இரண்டாம் இடத்தில் செவ்வாய், சூரியன், புதன் ஆகிய மூன்று கிரகங்களும் ஒன்றாக இணைந்து காணப்படுகின்றன. இது தவிர ராசிக்கு ஐந்தாம் இடத்துல மூன்று கிரக சேர்க்கையாக சனி பகவானுடன் குரு மற்றும் சந்திரன் இணைந்து காணப்படுகிறது. இந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் நமது கன்னிராசி அன்பர்களுக்கு நல்ல ஒரு வியாபாரத்தில் நல்ல ஒரு வெற்றிகள் கிடைக்கக்கூடிய, வியாபாரத்தில் நல்ல ஒரு லாபங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக அமைய பெறுவீர்கள். குறிப்பாக சுயதொழில் புரிபவர்களுக்கு இன்றைய நாள் மிகவும் ஒரு இனிய நாளாக அமையும். நல்ல ஒரு லாபங்கள் கிடைக்கப் பெறுவீர்கள். அதிலும் எதிர்பாலின மக்களின் உதவியுடன் நீங்கள் இன்றைய தினம் நிறைய பணம் சம்பாதிக்க முடியும். அவர்கள் உங்களுக்கு உடனிருந்து உங்களுக்கு நல்ல ஒரு வியாபார நுணுக்கம் மற்றும் புதிய ஐடியாக்களை தருவார்கள். இதன் மூலமாக உங்களுக்கு நிறைய ஐடியாக்கள் இன்றைய தினம் நீங்கள் கிடைக்கப் பெறுவீர்கள். அதன் மூலமாக வணிகத்தில் இன்றைய தினம் நல்ல ஒரு சம்பாதி சம்பாதிக்கக்கூடிய ஒரு யோகமான சூழ்நிலை, நல்ல ஒரு வரவு ஏற்படுத்தக்கூடிய ஒரு நல்ல யோகமான சூழ்நிலை இப்பொழுது அமைந்துள்ளது. உங்களது உடல் ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்றைய தினம் நீங்கள் தியானமும் யோகாவும் செய்வது, ஆன்மீகம் மற்றும் அதை சார்ந்த முயற்சிகளில் ஈடுபடுவது இன்றைய தினம் உங்களுக்கு ஒரு நல்ல பலனை தருவதாக அமையும். இதனால் உங்களுக்கு மனமகிழ்ச்சி மற்றும் மன நிம்மதி ஏற்படுத்திக் கொள்ள நீங்கள் இறை நம்பிக்கையுடன் தியானம், யோகா ஆகியவற்றை செய்வது இன்றைய தினம் உங்களுக்கு நல்ல ஒரு பலனை அளிக்கும். மேலும் இன்றைய தினம் உங்களது வாழ்க்கை துணையுடன் உங்களுக்கு ஒரு திருப்திகரமான வாழ்க்கை இல்லாமல் போக வாய்ப்புகள் உண்டு. இருந்தாலும் அவர்களை பற்றி நீங்கள் நன்றாக புரிந்து கொண்டு உங்கள் தொல்லைகளை அவர்களிடம் நீங்கள் பகிர்ந்து கொள்வதன் மூலமாக உங்கள் இல்வாழ்க்கை மிகச் சிறப்பாக அமைய நீங்கள் ஒரு வாய்ப்பை ஏற்படுத்திக் கொள்ள முடியும். எனவே இதை கட்டாயம் நீங்கள் செய்யுங்கள். நிச்சயமாக உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்க வாய்ப்புகள் அதிகமாக உள்ளது. எனவே உங்கள் பிரச்சனைகளை உங்களது வாழ்க்கை துணையுடன் கலந்தாலோசித்து முடிவெடுங்கள். நிச்சயமாக உங்களுக்கு ஒரு நல்ல பலன் கிடைக்கும். இது தவிர உங்களது தொழில் அல்லது எந்த ஒரு விஷயத்திலும் நீங்கள் அனுபவசாலிகளை கேட்டு அவர்கள் சொல்படி நடந்து கொள்வது உங்களுக்கு புதிய ஐடியாக்களை அவர்கள் மீது கற்றுக்கொள்வது உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு சிறப்பான யோசனையாக அமையும். மேலும் இதன் மூலமாக உங்களுக்கு நல்ல ஒரு நிதிநிலை மேம்படக்கூடிய ஒரு நல்ல ஒரு வாய்ப்புகள் இப்பொழுது தென்படுகிறது. எனவே நீங்கள் அனுபவசாலிகளின் ஆலோசனைகளை பெற்று அதற்கேற்ப நீங்கள் செயல்படுவது உங்களுக்கு நல்ல ஒரு வழக்கத்தை விட அதிக லாபத்தை தருவதாக அமையும். திருமண வாழ்வில் நீங்கள் இன்றைய தினம் உங்களது எதிர்பார்ப்புகளை சற்று குறைத்துக் கொள்வது நல்லது. ஏனென்றால் எதிர்பார்ப்புகள் இன்றைய தினம் ஏமாற்றத்தை அளிக்க வாய்ப்புகள் அதிகமாக உள்ளது. நீங்கள் உங்களது வாழ்க்கை துணை அல்லது உங்களது குடும்ப உறுப்பினர்கள் யாராக இருந்தாலும் அவர்களுடன் நீங்கள் விட்டு கொடுத்து செல்ல வேண்டும். குறிப்பாக பெரியவர்களிடம், வயதில் மூத்தவர்களிடம் நீங்கள் பணிவாக விட்டு கொடுத்து செல்வது உங்களுக்கு ஒரு நல்ல பலனை அளிக்கக்கூடியதாக அமையும். எனவே கட்டாயம் நமது கன்னிராசி அன்பர்கள் இதை இன்று கடைபிடியுங்கள். கண்டிப்பாக சிறப்பான ஒரு நல்ல நிலையை அடைவீர்கள். மேலும் வெளியூர் தொடர்பான நல்ல வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்க பெற்றால் அதை நீங்கள் கண்டிப்பாக மேற்கொள்ளுங்கள். வெளியூர் பயணங்கள் உங்களுக்கு சாதகமான நல்ல ஒரு முடிவை அமைத்து தரும். எனவே பயணங்கள் மூலம் உங்களுக்கு நன்மைகள் உண்டு. இன்றைய தினம் நீங்கள் மனக்கவலைகள் நீங்கி புத்துணர்ச்சியுடன் காணப்படக்கூடிய ஒரு சிறப்பான யோகமும் இன்றைய தினம் அமையப்பெறுவீர்கள். மேலும் அரசு சார்ந்த பணியில் இருப்பவர்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றகரமான சூழ்நிலை இப்பொழுது ஏற்படுவதால் அதன் மூலமாக மனமகிழ்ச்சிகள் அதிகரிக்கக்கூடிய ஒரு சிறப்பான சூழ்நிலை இப்பொழுது உண்டு. சிறிது மனக்குழப்பங்கள் இருந்தாலும் நீங்கள் அதை வென்று இன்றைய தினம் உங்களது மனமகிழ்ச்சியை மேற் அதிகரித்துக் கொள்ள நல்ல ஒரு வழிமுறைகளை பெற நீங்கள் இன்று அனுபவசாலிகளை கலந்தாலோசித்து முடிவு செய்யலாம். மேலும் இன்றைய தினம் நீங்கள் அசையா சொத்துக்கள் வாங்குவது குறித்த சிந்தனை அதிகரித்து காணப்படுவீர்கள். அதற்கான முயற்சிகளில் நீங்கள் ஈடுபட வாய்ப்புகள் அதிகமாக உள்ளது. எந்த ஒரு முயற்சிகளிலும் நீங்கள் அனுபவசாலிகளின் ஆலோசனைகளை பெற்று செயல்படுவது நல்லது. இதன் மூலமாக அசையா சொத்துக்களில் உள்ள சில பிரச்சனைகளை நீங்கள் தீர்த்து கொள்ள முடியும். இதனால் உங்களுக்கு மனமகிழ்ச்சிகள் மேலும் அதிகரிக்கும். இது தவிர உங்களது உறவினர் வழியில் நல்ல ஒரு ஒத்துழைப்புகள் இன்று கிடைக்கும். குறிப்பாக உங்களது மாமன் வழியில் உங்களுக்கு நல்ல ஒரு இணக்கமான சூழ்நிலை ஏற்பட்டு நல்ல ஒரு சிறந்த ஊன்றுகோலாக இருந்து அவர்கள் உதவி செய்யக்கூடிய ஒரு சூழ்நிலை இப்பொழுது அமைந்துள்ளது. நீங்கள் தொழிலில் ஏதேனும் முதலீடு செய்ய கடன் வாங்கும் சூழ்நிலை இப்பொழுது ஏற்பட வாய்ப்புகள் அதிகமாக உள்ளது. நீங்கள் அதை செய்யலாம். புதிய ஐடியாக்கள் மற்றும் அனுபவசாலிகளின் ஐடியாக்களை மேற்கொண்டு நீங்கள் இன்று கடனுதவி பெற்று உங்களது தொழிலை நீங்கள் அபிவிருத்தி செய்ய இது சிறப்பான நாளாக அமையும். இன்றைய தினத்தை மேலும் சிறப்பானதாக மாற்ற நீங்கள் அணிய வேண்டிய அல்லது பயன்படுத்த வேண்டிய உங்களின் அதிர்ஷ்ட நிறம் பிளாக் அண்ட் ப்ளூ. மேலும் இன்றைய தினம் உங்களுக்கு புதிய புதிய விஷயங்களில் அதிக ஆர்வங்கள் அதிகரித்து காணப்படும். உங்களுக்கு தொழில்நுட்பமாக இருக்கலாம் அல்லது வேறு ஏதேனும் ஒரு பிடித்த துறையில் உங்களுக்கு பொழுதுபோக்குகள் சம்பந்தமாக கூட இருக்கலாம். எல்லாவற்றிலும் உங்களுக்கு அதிக ஆர்வம் காணப்படக்கூடிய நாளாக அமையப்பெறுவீர்கள். இதனால் புதிய விஷயங்களை கற்றுக்கொள்ள நீங்கள் இன்றைய தினம் ஆர்வங்கள் மேம்பட்டு காணப்படக்கூடிய ஒரு நாளாக அமையப்பெறுவீர்கள்.
இன்றைய தினத்தை மேலும் சிறப்பானதாக மாற்ற நீங்கள் பயன்படுத்த வேண்டிய உங்களின் இன்றைய அதிர்ஷ்ட எண் ஐந்து. நமது கன்னிராசி அன்பர்களின் நட்சத்திர ரீதியான பலன்களை இப்போது காணலாம். அதற்கு முன்பாக நமது கன்னி டுடே ராசிபலன் சேனலை நீங்கள் இதுவரை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவில்லை என்றால் இப்பொழுது சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பெல் பட்டனை அழுத்தி ஆல் என்பதை அழுத்தி நமக்கு சப்போர்ட் செய்யுங்கள். உங்களது சப்போர்ட் எங்களுக்கு மிக மிக இன்றியமையாத ஒன்றாகும். இன்றைய தினம் உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் உங்கள் வீட்டு பெரியவர்கள் அல்லது குடும்ப உறுப்பினர்கள் என யாராக இருந்தாலும் விட்டு கொடுத்து செல்வதன் மூலமாக நீங்கள் ஒரு நல்ல நன்மைகளை பெற முடியும். இதனால் தேவையற்ற சங்கடங்களை நீங்கள் தவிர்த்து கொள்ள முடியும். எனவே யாருடனும் விட்டு கொடுத்து சென்று உங்களுக்கு இன்றைய தினத்தை சிறப்பானதாக நீங்கள் மாற்றிக்கொள்ளுங்கள். அஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்றைய தினம் உங்களது மனக்கவலைகள் நீங்கி புத்துணர்வு காணப்படும் நாளாக அமையப்பெறுவீர்கள். மனதில் உள்ள பிரச்சனைகள் அனைத்தும் இன்று தீர்வு கண்டு அல்லது புதிய ஐடியாக்கள் மூலமாக அதை தீர்த்து கொண்டு நீங்கள் இன்றைய தினம் மனக்கவலைகள் நீங்க பெறுவதாக அமையப்பெறுவீர்கள். இதனால் உங்களுக்கு ஆரோக்கியம் மற்றும் மன மகிழ்ச்சிகள் மேலும் அதிகரிக்கும். உடல் புத்துணர்வுடன் செயல்படும் நாளாக அமையப்பெறுவீர்கள். இன்றைய தினம் வெளியூர் பயணம் சம்பந்தமான வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கப்பெற்றால் நீங்கள் தாராளமாக மேற்கொள்ளலாம். இதன் மூலமாக உங்களுக்கு நல்ல நன்மைகள் ஏற்பட வாய்ப்புகள் அதிகமாக உள்ளது. சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்றைய தினம் நல்ல ஒரு முன்னேற்றகரமான சூழ்நிலை ஏற்படும். குறிப்பாக அரசு சம்பந்தப்பட்ட பணிகளில் உள்ளவர்களுக்கு சிறப்பான முன்னேற்றங்கள் உங்களுக்கு கிடைக்கும். நல்ல ஒரு ப்ரமோஷன் கிடைக்கக்கூடிய, இன்க்ரிமெண்ட் கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகளும் இப்பொழுது உண்டு. மேலும் புதிய புதிய விஷயங்களை நீங்கள் இன்றைய தினம் கற்றுக்கொள்வதில் அதிக ஆர்வம் செலுத்தக்கூடிய ஒரு நாளாக அமையப்பெறுவீர்கள். நண்பர்களே, நமது கன்னிராசி அன்பர்களின் இன்றைய தின முக்கிய தினப்பலன்கள் மற்றும் அதிர்ஷ்ட எண், அதிர்ஷ்ட நிறத்தை நான் வீடியோவின் இடையில் கூறியிருக்கிறேன். ஸ்கிப் செய்து பார்த்தவர்கள் அதை முழுமையாக பார்த்தால் தெரிந்து கொள்ள முடியும். நன்றி நண்பர்களே. நமது வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுகளுக்கும் அதை ஷேர் பண்ணுங்க. கண்டிப்பாக அவங்களோட ராசி பலன்களும் அவங்க பார்த்து தெரிஞ்சுக்க முடியும். இந்த வீடியோவை பற்றி உங்களுடைய கமெண்ட்களை நீங்கள் தாராளமாக கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். மீண்டும் நாளை காலை புதிய ராசி பலன் நிகழ்ச்சியில் உங்களை நாளை காலை சந்திக்கிறேன். மறக்காமல் நமக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you friends, have a wonderful day.